சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற திருக்கோவிலான அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவிலில் மகா பிரம்மோற்சவ விழாவானது வரும் ஆறாம் தேதி திருக்கோவில் வரலாற்றில் முதன்முறையாக புதிய மரத்தேர் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட அம்பாள் மரத்தேர் இரு தேர் பெருவிழா நடைபெற உள்ளதை முன்னிட்டு அதன் முன்னேற்பாடுகள் குறித்தான அனைத்து துறை அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் இன்று காலை திருக்கோவில் வளாகத்தில் சென்னை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினர் சோ வேலு அவர்கள் தலைமையில் தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பரிதி இளம் ஸ்ருதி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் புரசைவாக்கம் வட்டாட்சியர், போக்குவரத்து துறை ஆய்வாளர், சட்டம் மற்றும் ஒழுங்கு ஆய்வாளர், தீயணைப்புத்துறை அதிகாரி, வருவாய் ஆய்வாளர், மாநகராட்சி செயற்பொறியாளர் உள்ளிட்ட பல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டனர். மேலும் இதில் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி ஆட்சி சிவபிரகாசம், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் உதயகுமார், லீலாவதி, ஆலய அர்ச்சகர் சரவணன், ஓதுவார் பிரசன்னா, திருக்கோவில் மேலாளர் தனசேகர், கணக்கர் வெற்றிவேலன், எழுத்தர் பிரசாந்த் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் ராஜசேகர், அசோக், சுகந்தி, சரண்யா, ஜீவா, பொன்னி, கீதா உள்ளிட்ட திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.